ரஷ்ய அதிபர் புதின் என்ன சாப்பிட்டாரு தெரியுமா? நம்பவே முடியாது. குடியரசுத் தலைவர் மாளிகையில் அவருக்கு வச்ச அடேங்கப்பா vegetarian விருந்து. அந்த லிஸ்ட பாருங்க. இது உலக News. இப்போ எல்லாரும் பேசுறது புதின் இந்தியா வந்த விஷயம்தான். ராணுவ மரியாதை, சிவப்பு கம்பள வரவேற்புன்னு செம கிராண்டா இருந்துச்சு. வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் உட்பட பெரிய தலைவர்கள் எல்லாம் இருந்தாங்க. ஆனா இந்த பயணத்தோட ரியல் ட்விஸ்ட் என்னன்னு தெரியுமா? அவருக்கு வச்ச விருந்து. புதின் மாதிரி ஒரு உலக தலைவருக்கு முழுசா சைவ விருந்து தான் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதுவும் நம்ம இந்திய ஸ்டைல்ல. அந்த மெனு லிஸ்டுக்கே தனி கௌரவம் இருக்கு. முதல் மெனு முருங்கை இலை சாறு. ஆமா, நம்ம சத்து நிறைந்த முருங்கைக்கீரை சாறு தான். அப்புறம் காரசாரமான தென்னிந்திய ரசம், காஷ்மீர் குச்சி டூன்ஷெலின், பிளாக் லென்டில் கபாப்ஸான ஷிகாம்புரின்னு பல உணவுகள். இதுல நம்ம ஊரு கனெக்ஷன் எங்க இருக்குன்னா, ரசம், முருங்கை சாறுன்னு நம்ம தமிழ்நாட்டு உணவுகளும் அந்த உலக விருந்துல இடம்பெற்றிருக்கு. முக்கியமா லச்சா பராத்தா, மஹஸ்நான், கூடவே இந்திய ரொட்டிகள். மெயின் கோர்ஸ்ல ஜஃப்ரானி பனீர் ரோல், பாலக் மேத்தி மட்டர் கா சாக், தந்தூரி ஆலுன்னு கண்ணை கவரும் உணவுகள். அப்புறம் டெசர்ட்டுக்கு வந்தா பாதாம் ஹல்வா, கேசர் பிஸ்டா குல்ஃபி, பாரம்பரிய குர்சந்தேஷ். புதின் கூட இந்த உணவுகளை பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கணும். அடடா, நம்ம இந்திய பாரம்பரியம் எவ்வளவு ரிச்! அந்த விருந்து முடிஞ்சதும் அமிர்தவர்ஷினி ராகம், காமஜ் ராகம்னு நம்ம இந்திய இசை கச்சேரி. ரஷ்ய மெல்லிசைகள் கூடவே ஃபிர்பி தில்ஹாய் இந்துஸ்தானி பாட்டும் இசைச்சிருக்காங்க. ஒரு அதிபருக்கான வரவேற்புன்னா இதுதான். நம்ம கலாச்சாரத்தையும் உணவையும் ஒன்னா உலக மேடையில் கொண்டு போய் நிறுத்தியிருக்காங்க. அருமை! மொத்தத்தில் இந்த விருந்து வெறும் சாப்பாடு இல்ல, நம்ம பாரம்பரியத்தின் விருந்தோம்பலின் உச்சம். புதின் மனசுல நம்ம இந்தியா நிச்சயம் நிக்கும். இந்த மாதிரி உயரிய வரவேற்பு தான் உலக நாடுகள் மத்தியில நம்ம உறவை இன்னும் வலுப்படுத்தும். உங்களுக்கு இந்த மெனுல எந்த டிஷ் பிடிக்கும்? முருங்கசாறு வெர்சஸ் தென்னிந்திய ரசம், நீங்க எதை செலக்ட் பண்ணுவீங்க? கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான நியூஸை தெரிஞ்சுக்க லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த விசிட்ல என்ன டிஷ் வைக்கணும்னு சொல்லுங்க.